ராதே கிருஷ்ணா. வணக்கம், நான் உங்கள் சுகியம்மா பேசுகிறேன். சித்திரை பெற்ற பாக்கியம். மீனாட்சி அம்மனுடைய பிள்ளை தமிழில் மொத்தம் பத்து பருவங்கள் இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தோம். அதில் வந்து இன்றைக்கி பத்தாவது பருவமான ஊஞ்சல் பருவம் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். இது வந்து குழந்தை பிறந்த பத்தொம்போதாவது மாதத்துலேருந்து இருபத்தி ஒன்றாவது மாதம் வரைக்கும் இருக்கிற பருவத்துக்கு தான் ஊஞ்சல் பருவம் அப்படின்னு சொல்லி பேர். இந்த பிள்ளை தமிழ் வந்து மொத்தம் பத்து பருவங்கள் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு பருவத்துக்குமே வந்து குமரகுருபரர் வந்து பாடல்கள் பாடியிருக்காரு. ஆனால் நம்ம குமரகுருபரர் பாடின பாடல்களை வந்து நம்ம இந்த பத்து நாளாக பார்க்கவே இல்லை. ஏன் அப்படின்னாக்கா குமரகுருபரர் பாடின பாடல்களுடைய தொகுப்பை வந்து நம்ம வந்து ரொம்ப விரிவாக ரசித்து பார்க்கணும். அதனால் ரொம்ப சுருக்கமாக வந்து ஒவ்வொரு பருவத்துலேயுமே வந்து நம்மளுடைய கண்ணோட்டத்தில் நம்ம மீனாட்சியை பார்த்துருக்கோம். அதே மாதிரி தான் இந்த ஊஞ்சல் பருவத்திலே நாம் வந்து மீனாட்சியை ரசித்து பார்க்க போகிறோம். இதில் இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னாக்கா, மதுரை மாவட்டத்துக்கு மேற்கே வந்து நாகமலை புதுக்கோட்டை அப்படின்னு சொல்லி ஒரு ஊர் இருக்குது. அந்த ஊரில் இருக்கிற அம்மனுடைய பேர் வந்து தடாதகை நாச்சியம்மன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஊரில் தான் வந்து மீனாட்சி அம்மன் வந்து ஊஞ்சல் ஆடினதாக ஒரு ஐதீகம் இருக்குது. உங்களுக்கு வாய்ப்பு கிடைக்கும்போது கண்டிப்பாக வந்து நாகமலை புதுக்கோட்டை மாவட்டத்தில் இருக்கிற நம்மளுடைய தடாதகை நாச்சியம்மனை போய் பார்த்துட்டு வாங்க. சரி, இப்போ என்ன பண்ணுறீங்க? அப்படியே இந்த மீனாட்சியை பார்த்துக்கிட்டே இருக்கிறீங்க, நான் படிச்சுக்கிட்டே இருக்கிறேன், நீங்கள் கேட்டுக்கிட்டே இருக்க போகிறீங்க. படிக்கட்டுமா? மீனாட்சி ஊஞ்சலின் வேகம், அதைவிட மீனாட்சி காதில் இருந்த தோட்டின் வேகம், அதைவிட மீனாட்சியின் கண்களின் வேகம், அதைவிட எங்களது மனது வேகம். அம்மா உன்னிடம் பறிகொடுத்த மனது வேகமோ வேகம் அப்படின்னு சொல்லிட்டு மீனாட்சி ஊஞ்சலாடுறத நாமளே இப்படி ரசித்து பார்க்குறோம் அப்படின்னாக்கா மலையத்வஜனும் காஞ்சனமாலையும் எப்படி ரசித்து ரசித்து மீனாட்சியை பார்த்துருப்பாங்க. இப்படி தான் மீனாட்சி வந்து நாளொரு மேனியும் பொழுதொரு வண்ணமுமாக வளர்றாங்க. வளர்ந்து எல்லா கலைகளையுமே கற்று தேர்ந்து மதுரைக்கே ராணியாக தயாராகிட்டாங்க. நாளைக்கு என்ன பார்க்க போகிறோம் அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பாருங்கள். நாளைக்கு பார்க்கலாமா? நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும், ஆனந்தமாக இருப்போம். Okay, bye. Radhe Krishna.